வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் திருப்பணி கரிசல்குளம். திருப்பணி கரிசல்குளம் தான் மயன் மந்திரம். இதுதான் மயன் மந்திரம். நம்ம அதுக்குள்ளே தான் போகிறோம். இது ஒரு பெரிய சைட்டு. மொத்தம் 2000 பிளாட் இருக்குங்க. இதில் ஒரு 1000 வீடுகள் வந்துட்டு பாருங்கள். குடிநீர் வசதியெல்லாம் வந்துட்டு, தார் ரோடு இருக்குது, மின்சார வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது. நம்ம திருநெல்வேலி பழைய பேருந்து நிலையத்துலேருந்து வேலர்குளம், வெட்டுவான்குளம், திருப்பணி கரிசல்குளம்னு ஒரு 3 பஸ்ஸு இந்த சைடு வழியாக வருங்க. இங்கே வந்தீங்க, அங்கே ஏறினீங்கன்னா 10 கிலோமீட்ரு தான். நேராக சைட்டு முன்னாடியே வந்து இறங்கிக்கலாம். பஸ் வசதியெல்லாம் இருக்குது. திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து 10 கிலோமீட்ரு. அங்கேருந்து ஏறினீங்கன்னா இங்கே ஒரு 10 கிலோமீட்டர் நம்ம சைட்டு வந்துடும். வாங்க நம்ம சைட்டை பார்ப்போம். மொத்தம் 2000 பிளாட்டு. இல்லை ஒரு 1000 வீடுகள் வந்துருச்சு. ரோடு வசதி வந்திருக்கு, மின்சார வசதி வந்திருக்கு, குடிநீர் வசதியெல்லாம் இப்போ தெரு தெருக்கு போட்டுட்ருக்காங்க. ரோடு இப்போ போட்டுட்ருக்குறாங்க பாருங்கள். நல்ல செம்மண் பூமி தான், கரிசமண்லாம் கிடையாது. இதில் 2 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். 3 3 சென்ட் தான். ஒரு சென்ட் விலை 1,35,000 மட்டும்தான். ஒரு பிளாட்டே 4,05,000 ரூபாய் தான். சின்ன பட்ஜெட்டில் 2 பிளாட் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடுகள்லாம் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்னாலும் வாங்கி போட்டுக்கலாம், வீடு கட்டினாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். சிட்டிக்குள்ளே யாராவது இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா, அவுட்டரில் யாராவது இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இந்த சைட்டில் நம்ம 2 வீடியோ போட்டோம். வடக்க பார்த்து ஒரு பிளாட் விற்பனைக்குன்னு போட்டோம், அதுவும் சேல்ஸ் ஆகிட்டு. கார்னர் பிளாட்டுன்னு ஒரு வீடியோ போட்டோம், அதுவும் சேல்ஸ் ஆகிவிட்டது. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கஸ்டமர்லாம் கேட்டாங்க, பிளாட் வந்தால் சொல்லுங்கன்னாங்க. அதனால் இந்த வீடியோ போடுறோம். இப்போ வந்து நமக்கு தெற்க பார்த்து 3 3 சென்ட் 6 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட் விலை 1,35,000 மட்டும்தான். ஒரு பிளாட்டே 4,05,000 ரூபா மட்டும்தான் வரும். பத்திர செலவு ஒரு சென்ட்டுக்கு 5,000 தான் வரும். பஞ்சாயத்து போடுனால ஒரு சென்ட்டுக்கு 5,000 தான் வரும். தேவைப்படுபவர்கள் ஸ்க்ரீனில் தருத நம்பருக்கு நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். வீடெல்லாம் இருக்குங்க, பயம்லாம் கிடையாது. பாருங்கள், மக்கள்லாம் குடியிருக்கிறாங்க, வீடெல்லாம் சுற்றி இருக்குது. நாளைக்கு வந்து இந்த சைட்டுக்குலேருந்து அரை கிலோமீட்டர் கிழக்க மேற்கு புறவழிச்சாலை வரப்போகுதுங்க. அது வந்து Ponnakudi Nagercoil road, Ambai road, Cheran Mahadevi road, Tirunelveli to Tenkasi 4 வழிச்சாலை, தச்சநல்லூர் சங்கரன்கோவில் ரோடு, தாழையூத்து ரோடு, மதுரை பைபாஸ், இப்படி 6 ரோடும் ஜாயிண்டாக போகுது. அந்த ரோடு சைட்லேருந்து கிழக்க கிழக்க தான் ஒரு அரை கிலோமீட்டரில் வரப்போகுது. இந்த சைட்டும் அதுவும் வந்தோடனே ஏரியா நல்லா டெவலப் ஆயிருங்க. நல்ல சூப்பரான இடம் தான். செம்மண் பூமி பார்த்துக்கோங்க. மின்சார வசதி இருக்குது, சுற்றி வீடெல்லாம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்னாலும் வாங்கி பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் தேவைன்னா இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. நண்பர்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ தேவை இடம் பார்த்துட்டு இருக்காங்கன்னா இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தேவைனாலும் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருமே Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.